ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாளைய தினம் 122ஆம் ஆண்டு சுரக்காய் சித்தரின் மகா குரு பூஜை நடைபெற இருப்பதால் அந்த நிகழ்ச்சியில் அனைவரும் கலந்து கொண்டு சித்தரின் அருளாசி பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
కలసం లేదా?
குருடி சரணம், திருடி சரணம், அத்தனே போற்றி, அண்ணனே போற்றி, நித்தனே போற்றி, நிமலனே போற்றி, நினைப்போர் கமலனே போற்றி, சித்தனே போற்றி, சித்த பிரசித்தனே போற்றி, சீலமாய சுரக்காய சுவாமிகளே போற்றி. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சுரக்காய தாத்தா ஐயா தாத்தா ஆனந்த தாத்தா அருள்வாய் தாத்தா. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நம. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. ஓம் ஸ்ரீம சுரக்காய் சுவாமிகளே நமக. அன்பர்களே, நாளைய தினம் மகா சித்தரின் 122ஆம் ஆண்டு மகா குரு பூஜை நடைபெற இருப்பதால் நடைபெறும் இடம் சென்னை வில்லிவாக்கம் நாதமுனி அருகில் 8/4 South High Court Colony, 2nd Street, Villivakkam. அனைவரும் கலந்து கொண்டு அருளாசி பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். தொலைபேசி எண் 9840912657. வாசுதேவன். சுரக்காய் சித்தர்.
மகேஷ்.
இவர் சித்தர்களில் மூத்த சித்தர், பழமை வாழ்ந்தவர். 600 ஆண்டுகள் வாழ்ந்ததாக சரித்திர ஏடுகளில் சொல்லப்படுகிறது. இவர் ஸ்ரீ சீரடி சாய்பாபா அவர்களின் குருவாக கருதப்படுகிறார்கள். இவர் மருத்துவ சித்தர், சித்தர்களே மருத்துவ சித்தர், மருத்துவ குணம் படைத்தவர். இவர் யாசகம் செய்து வாழ்ந்திருக்கின்றார். அவர் சுரை குடுக்கை கட்டிக்கொண்டு அங்கும் இங்கும் திரிந்து கொண்டிருப்பார். அவர் சுரக்காய் சித்தர் என்று பெயரிடப்பட்டது. அந்த சுரக்காய் சித்தரின் வரலாற்று ஏடுகளை பார்க்கும்போது அவர் பல அற்புதங்களை அமானுஷ சக்தியால் பலரையும் அவர் ஆச்சரியத்தை ஆழ்த்தியுள்ளார். இந்த சித்தரை வணங்குபவர்களுக்கு அவர் என்ன நினைத்து வருகிறார்களோ அந்த எண்ணங்களை நிறைவேற்றும் நோக்கத்தோடு அவர் அவர்களுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். மக்களுக்காக வாழ்ந்து அவர்களின் எண்ணங்களை பூர்த்தி செய்வதற்காக அவர் இன்றைய தினம் இன்றும் ஆட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். அவரை வணங்குபவர்கள் எல்லோரும் எல்லா வளம் பெற்று இன்புற்று வாழ்வார்கள் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. அவரை வணங்கி நீங்களும் அருள் பெறுங்கள்.
அப்படியே கீழே வச்சிருப்பாங்க. எங்கே கேப் இருக்குது அங்கே வச்சுட்டு அங்கே எடுத்துப்பாங்க.
இந்த குரு பூஜையில் கலந்து கொள்ளும் அனைவருக்கும் அவருடைய அருளாசி கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. அனைவரும் கலந்து கொண்டு அவருடைய அருளாசி பெற்று செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். இவர் 1902ஆம் ஆண்டு புத்தூர் அருகிலுள்ள நாராயணவனத்தில் ஜீவசமாதி ஆகியிருக்கிறார். அவர் கருட பஞ்சமி என்று அஸ்த நட்சத்திரம் கூடிய நாளில் சமாதி நிலை அடைந்துள்ளார். அன்றைய நாள் நாளை வருகிறது அவருடைய 122ஆம் ஆண்டு. அவர் ஜீவசமாதியான இடம் புத்தூர் அருகில் நாராயணவனம். இங்கே ஆசிரமத்தில் வந்து போன இடம் இது வில்லிவாக்கம் நாதமுனி அருகில். இவர் வாழ்ந்த காலங்களில் சென்னை முழுவதிலும் சுற்றித் திரிந்துள்ளார். அவர் சுற்றித் திரிந்த இடங்களில் எக்மோர், தாசப்பிரகாசல், ஆராவமுதன் கார்டன் ஆகிய பல இடங்களில் அங்கும் இங்கும் சுற்றித் திரிந்து அவர் பலவித நுட்பங்களுடன் வாழ்ந்தவர். அவரை அறிந்தவர்கள் பலர், அறியாதவர்கள் சிலர். அறிந்தவர்கள் பலர் அவரால் நலன் பெற்றுள்ளனர். அறியாதவர்கள் சிலர் அவரை தேடி அலைந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைய நிலையில் அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அவரை தேடி வருவதற்கு அவர் அனுதினமும் காட்சி கொடுத்து கொண்டிருக்கிறார். அவரிடம் உண்மையாக இருப்பவர்களுக்கு அவர் உண்மை நிலையை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார். அவரிடம் நாடி வந்தவர்கள் நன்மை பெற்று தான் இன்று வரை சென்று கொண்டிருக்கிறார். நீங்களும் வாருங்கள், அவருடைய அருளை பெற்று செல்லுங்கள் என்று கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.